போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் முன்னாள் திமுக நிர்வாகி jaffer sadiq கடத்தலில் வந்த பணத்தை வெள்ளையாக்க தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தி இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக நிர்வாகியுமான jaffer sadiq போதைப்பொருள் விற்பனை செய்து கிடைத்த பணத்தை வெள்ளையாக்க தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் ஒப்பந்ததாரர் நிறுவனமான ஸ்ரீ அப்பு டைரக்ட் என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பொருட்களை வாங்கி உள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டங்களில் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை jaffer sadiq தனது கோலோசீன் வெஞ்சர் நிறுவனத்தில் முதலீடு செய்து இருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும், அதே சமயத்தில்தான் ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனம் தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்துடன் ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும், ஒப்பந்தத்துக்கான பொருட்களை வழங்கியது ஜாபர் சாதிக்கின் கோலோசின்ட் வெஞ்சர் நிறுவனம் என அண்ணாமலை தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் jaffer sadiq போதைப் பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்துள்ளதாக கூறிய அண்ணாமலை, இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் AnbilMagesh விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.